இப்ராஹிம் நபி முஸ்லிமா அல்லது யூதரா? பொதுவாக இன்று முஹம்மது நபியை விமர்சிக்கக்கூடியவர்கள், அவர்களை தவறான வார்த்தையை பேசக்கூடியவர்கள் நிறைய மக்கள் இருப்பார்கள். முஸ்லிமான பெரும்பாலான மக்கள் அவர்களை நபியாக ஏற்றுக்கொண்டாலும், ஆனால் அவர்களை விமர்சிக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்க தான் செய்கிறார்கள். அதே போன்று நபிகளில் ஒரு நபி, நபிமார்களுக்கெல்லாம் தந்தை சொல்லக்கூடிய அபுல் அம்பியா என்று சொல்லலாம். அவர்தான் இப்ராஹிம் அலிஹிஸ்ஸலாம். அவர்களுடைய சந்ததிகள் நிறைய மக்கள் இந்த உலகத்தை ஆட்சி செய்தார்கள். அவர்களுடைய பிள்ளைகளில் நிறைய நிறைய மக்கள் முஸ்லீமாக இருந்து நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அப்ப அப்படிப்பட்ட இப்ராஹிம் நபி அவர்களை இன்று எல்லா சமுதாயமும், யூதராக இருக்கட்டும், கிறிஸ்தவராக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், அனைவரும் அவர்கள் எங்களை சார்ந்தவர்கள், எங்களுடைய தலைவர்கள், எங்களுடைய கொள்கையை ஏற்றக்கூடிய ஒரு நபராக இருக்கக்கூடியவர் அப்படின்னு அவர்களை புகழ்ந்து பேசுகிறார்கள். அதற்கு காரணம் அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான். இரண்டாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இன்னி ஜாஇலுக லின்னாசி இமாமா, உங்களை இந்த மனிதர்களுக்கு, லின்னாசி, அல்லாஹ் அந்த இடத்தில் எந்த குறிப்பிட்ட மதத்தை சொல்லாமல் மக்களுக்கு ஒரு நல்ல தலைவராக உங்களை நாங்கள் நியமிப்போம் இன்று. அதனால தான் இன்று எல்லா சமுதாயமும் இவர்கள் இப்ராஹிம் என்பவர் எங்களுடைய தலைவர் என்று சொல்லுகிறார்கள். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தலைவராக சொல்லிவிட்டான். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கிறிஸ்தவரா, யூதவரா, அல்லது முஸ்லிமா, அல்லது அவர் எந்த மதத்தை சார்ந்தவர், அதை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுகிறது, குர்ஆனிலே அவர்களை பற்றி என்ன வருகிறது என்று இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக தெளிவாக ஆதாரத்தோடு பார்ப்போம். முதலாவது இறைவேதத்தில் குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், சூரத்துல் மரியம் 19வது அத்தியாயத்தில், வத்குர் ஃபில் இப்ராஹிம் வத்குர் ஃபில் கிதாப் இப்ராஹிம், இந்த புத்தகத்தில், இந்த வேதத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவமும் இருக்கிறது. இன்னொரு இடத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், வத்லு அலைஹிம் நப இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவத்தை மக்களுக்கு நீங்கள் எடுத்து சொல்லுங்கள் நபியே. அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவத்தை முஹம்மது நபியின் மூலமாக மக்களுக்கு எடுத்து வைக்கிறான். ஏன்னா பைபிளிலும் இஞ்சியிலும் தௌராத்திலையும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பற்றி தெரியாத சில விஷயம் இறுதி வேதத்தில் குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாக சில விஷயங்களை சொல்லியிருக்கிறான். அப்ப இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி என்ன வருகிறது? வத்குர் ஃபில் கிதாப் இப்ராஹிம் இன்னஹு கான சித்தீகன் நபியா, அவர்கள் உண்மையான நபியாக, தூதராக இருக்கக்கூடியவர். உண்மையான தூதர் என்று சொன்னால் அவர் அல்லாஹ்வுடைய இறை தூதர். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி இறை தூதர். அதே போன்று ஒரு இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.